அனைவருக்கும் அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களாலான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி இந்த காவிய தொடரின் இன்றைய பகுதிக்கு வருகிறேன். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், தயரதன் காலம். தந்தையின் சத்திய வாக்கினை காப்பாற்றும் உனது கடமையை நிறைவேற்றி இன்னல்களை அகற்றுவாய் என்று ராமனிடம் கைகேயி கூறுதல். பாடல் எண் 434. உந்தன் அரும் தந்தை சொன்ன உயிர் வாக்கின் திடத்தினையே பிந்தாமல் காப்பதவர் பிள்ளை உந்தன் கடமையதால் வந்தது உன் முன் உனக்கென்ற வாய்ப்பென்னும் மடை நீரே அந்த மடை திறக்கு பணி ஆற்று இன்னல் உடைபடவே. இதுவே அந்த 434வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். உந்தன் அரும் தந்தை சொன்ன உயிர் வாக்கின் திடத்தினையே என்ற முதல் வரிக்கான விளக்கம். அன்பு மிகுந்த மகனே ராமனே, சத்தியமே மேன்மையானது என்பதால் உனது தந்தையானவர் அளித்த வரம் என்னும் சத்திய வாக்கு என்பது உறுதியாக நிறைவேற்றப்பட வேண்டும். தந்தை தயரதர் உரைத்த சத்திய வாக்கின் உறுதியை நீ நிச்சயம் காப்பாற்ற வேண்டும். அவர் சொன்னது உயர்ந்த வாக்குறுதி என்று கருதப்படுவதற்கு பதிலாக அவரது உயிரின் வாக்குறுதியாக, அது உயிரை போன்ற வாக்குறுதியாக போற்றப்பட வேண்டியது அவசியம். பிந்தாமல் காப்பதவர் பிள்ளை உந்தன் கடமையதால் அவ்வாறு போற்றப்பட்டு உடனடியாகவே அவரது சத்திய வாக்குறுதியினை நிறைவேற்றி விட வேண்டும். எவ்வாறாயினும் அவரது உயிரானது உரைத்த வாக்குறுதியானது திடம் கொண்ட வலிமையுடன் உறுதியாக நிறைவேற வைப்பது அத்தந்தையின் மகனான உனது கடமை. வந்தது உன் முன் உனக்கு என்று அவ்வாய்ப்பென்னும் மடை நீரே. இங்கே அக்கடமையே உனக்கு முன்னால் தந்தையாகிய தயரதரின் உயிர் போன்ற வாக்கு என்னும் சத்திய வாக்கினை நிறைவேற்றும் வாய்ப்பாக வந்து நிற்கிறது. அது எவ்வாறு என்றால், நீர்த்தேக்கங்களில் தேக்கி வைத்த நீரை பாசனத்திற்காக திறந்து விடுவதற்கு உதவும் மதகு என்னும் நீர் வெளியேறும் மடையை திறப்பதற்கு ஒருவருக்கு கிடைத்திருக்கும் நல்ல வாய்ப்பினை போல் உனக்கு அந்த வாய்ப்பு கிடைத்துள்ளது. அம்மடை நீரே உன் முன்னே வந்து உனக்கு வாய்ப்பு வழங்குவதற்காக காத்து நிற்கிறது.
அந்த மடை திறக்கு பணி ஆற்று இன்னல் உடைபடவே. ஆகையால் அந்த நீர்மடையானது செய்யும் செயலான மக்களை பேணும் சத்தியமாகிய பாசன நீரை விவசாய குடிமக்களுக்கு வழங்குதல் மூலம் சத்தியத்தை காக்கும் பணியினை மேற்கொள்ள நீர்மடையை திறந்து விவசாயத்தை பேணும் நல்ல அரசினை போல் நீயும் இங்கே உனக்கு கிடைத்திருக்கும் உனது கடமையை மறுக்காமல் மறக்காமல் செய்து இங்கே இன்னல் மயமாக காட்சி தரும் உனது தந்தை உற்ற துயரையும் போக்குவாய் என்று நேரிடையாக கூறியவள் தந்தையின் சத்தியத்தை காக்கும் பணிக்காக ராமன் வனவாசம் மேற்கொள்வதன் மூலம் பாசன நீரால் விவசாயிகளின் இன்னல்கள் தீர்வது போல ராமன் உலகின் இன்னல்கள் யாவையும் தீர்க்க வைப்பான் என்பதையும் மறைமுகமாக கூறுகிறாள். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 435வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயண காவியத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.